ஹலோ வணக்கம் வீவர்ஸ், Manju Ghosha channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடைய சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி Manju Ghosha சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறது வந்து எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு வந்து நிம்மதியே இல்லை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, எதை செஞ்சாலும் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்தீங்கன்னா பச்சை தாரா. இது வந்து திபெத் நாடுலலாம் வந்து வழிபாடு நடத்திட்டு வருவாங்க. ஒரு தாந்திரிகம், இந்த சூன்யம் வைக்கிறதுக்கு எல்லாமே இந்த தாரா வந்து உறுதுணையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மன நிம்மதி டிப்ரெஷன்லேருந்து இந்த அம்மனை வந்து காலையிலையும் மாலையிலையும் நம்ம ஜபம் பண்ணும்போது கட்டாயம் வந்து நமக்கு எல்லாம் ரிலீஃப் ஆகி சக்ஸஸ் கொடுக்கும். இந்த தாரா அம்மனை நீங்கள் வந்து ஜபம் பண்ணிகிட்டே வரும்போது நீங்கள் நினச்ச எல்லாத்தையுமே வந்து சாதிக்க முடியும். நீங்கள் ருத்ராட்ச மாலையில் காலையில் பண்ணணும், மாலையில் ஸ்படிக மணியில் பண்ணணும். நூற்றி எட்டு வாட்டி இந்த பூஜையை பண்ணணும், இந்த மந்திரத்தை சொல்லணும், வடக்கு முகமாக உக்காந்து சொல்லணும். நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய டிப்ரெஷன் எல்லாம் குறைஞ்சி மன நிம்மதியும் கிட்டும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லானது. அம்பாளுடைய அந்த இலையிலலாம் என்னென்ன மந்திரம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மூணு பீஜாட்சர மந்திரங்கள் இருக்குது. அதில் அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஓம் அஹ அம், இதுதான் அந்த பீஜாட்சர மந்திரங்கள் அம்பாளூர்கிட்ட இருக்கிறது. இந்த தாரா அம்மன் கிட்ட அந்த ஒரு ஒரு இலையில சொல்லலாம் நம்ம. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லானது. தாந்திரிகத்துக்கு இது வழிகாட்டும் இந்த அம்மனை. நிறைய தாந்திரிக வேலை பண்ணும்போது இந்த பச்சை தாராவை நம்ம வந்து வழிபாடு நடத்திட்டு பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். கொடுக்கும்போது மன நிம்மதி, சண்டை எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நம்ம விஜயதசமிக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருக்கும் என்னுடைய பாதம் பணிஞ்ச நமஸ்காரங்கள். இப்போது நான் வந்து இந்த பச்சை தாராவனுடைய மந்திரத்தை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ வந்து மந்திரத்தை சொல்கிறேன், கரெக்டாக சொல்லணும், தவறு இல்லாத பிழை இல்லாத சொல்லுங்கள் விவர்ஸ். ஓம் தாரா துத் தாரே தூரே ஸ்வாஹா, இதுதான் மந்திரம். காலையில் நூற்றி எட்டு வாட்டி ருத்ராட்ச மாலையில், மாலையில் ஸ்படிக மணியில் சொல்லணும். இந்த டிப்ரெஷன்லேருந்து தப்பிச்சு நீங்கள் மன நிம்மதியும் மன சாந்தி கிட்டும். இது தாந்திரிக தேவதை. தீபத்துலலாம் வந்து இந்த தேவதையை தான் வழிபாடு நடத்துவாங்க. இந்த இந்த தெய்வத்தை வந்து நம்ம வணங்கிட்டே வரும்போது நமக்கு எல்லா சகலமும் கிட்டும். நம்ம வந்து ஒரு ஹை லெவலில் ஒரு அச்சீவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த தாரா அம்மனை இவங்களை வந்து வழிபாடு நடத்துங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.